போராடினோம், தமிழ் மக்களுக்கு எதிராக போராடவில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா வடமாநிலத்துக்கு வந்து மக்களுக்கு தங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை ஏற்படுத்துகிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
இனவாத கருத்தை ஒன்று முன்வைப்பதாக பலர் கூட்டிய சஜித் பிரேமதாச, திலக் ஜெயவீர ஆகியோர் பாராளுமன்றத்தில் உடனே குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள்.
இல்லை
அது தொடர்பில்
உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு நன்றாக தெரிய வேண்டும், நாங்கள் எந்த வகையிலுமே இனவாத ரீதியாக செயல்படுகிறோம். இங்கே இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாறி கூறுகிறார்கள், அங்கே இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாறி கூறுகிறார்கள். நாங்கள் இரண்டுக்கு நடுவில் இருந்துதான் ஆட்சி செய்கிறோம். இந்த பழைய தோல்வி கண்ட அரசியல்வாதிகள் பழைய அரசியல் கலாச்சாரத்தை தான் விரும்புகிறார்கள். உங்களுக்கு பழைய அரசியல் கலாச்சாரம் தேவையா? இதுல 4 போலீஸ் தேவையா? ஆமி தேவையா? இல்லை. அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி இருக்கிறோம். இந்த பிழைப்புவாத அரசியலை களையும் போது அவர்கள் இந்த பிழைப்புவாத அரசியலை கொண்டு வருவதற்காக, இனவாதத்தை தூண்டுவதற்காக இரண்டு பக்கமும் நடைபெறுகிறது. சிங்கள பக்கம் மட்டுமில்லை, இங்கே தமிழ் பக்கத்திலே அன்று தொடர் விமர்சனம் சொல்லினோம். அதே அங்கே இரு நாங்கள் ரெண்டுக்கு நடுவில் இருந்து கொண்டு மக்களுக்காக சிறந்த ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் 100 வருடம் இருக்க போகிறோம். உங்களோட சந்ததிகள்லாம் இதில் இருக்க போயினோம். அப்ப சிறந்த ஜனநாயகமிக்க பாதிப்பில்லாத ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எமது மக்கள் எமது பணிகளை வரவேற்பார் என்று திடமான நம்பிக்கை. தோல்வியிட்ட அரசியல்வாதிகள் தான் இதை கூறுகிறார்கள்.
குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களை தொடர்ச்சியாக ஒருமையில் பாராளுமன்றத்தில் விமர்சித்து வருவதாக கூறப்படுவது தொடர்பில் உங்களுடைய கருத்து.
சில்லறைத்தனமான அரசியல்வாதிகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நாய் என்ன செய்யும்? குரைத்து கொண்டே இருக்கும். நாய் தண்டை வேலியை தன் காட்டும், காலை தூக்கி காட்டிக்கொண்டே இந்த நாளும் இருக்கும். அந்த வகையில் நாய்க்கு ஒப்பானவர் தான். நாங்கள் தொடர்ந்து நாய்க்கு கல்லெறிவதில் பிரயோசனம் இல்லை. கல்லெறியும் போது குரைத்து கொண்டே இருக்கும். பேசாமல் விட்டால் அது வாயை உழைந்து இறந்துவிடும்.
இப்ப வடக்கு மாகாண தேர்தலை நீங்கள் மாகாண சபை தேர்தலை இந்த அரசாங்கம் வைக்கக்கூடிய மாதிரி இந்த வருடம்
பாராளுமன்ற
கண்டிப்பாக எந்த வகையிலும் அரசாங்கம் தேர்தலை பிற்போடுவதற்கு தீர்மானிக்கவில்லை. மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும். அதற்கான எமது நாட்டின் ஜனாதிபதி வரும் பாராளுமன்றத்தில் கூடுகின்ற நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சட்ட மூலத்தை திருத்தி அமைக்க வேண்டும், சட்டமூலத்தை மாற்ற வேண்டும் என்றுதான் தமிழ் கட்சிகள் முன்னைய காலத்தில் அதுக்காக பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தது பிரேரணைகளை. ஆனால் இன்று நாங்கள் அந்த சிறந்த சட்டமூலத்தை உருவாக்கி பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தலை வைப்போம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு சட்டமூலம் இயற்றுவதற்கு, ஒரு சீட்வெளி சட்டமூலம் இயற்றுவதற்கே ஒரு 3 மாதம் 2 மாதம் தேவை. அவ்வாறான இந்த சட்டமூலத்தை இயற்றும் போது அனைத்து மக்களின் கருத்துக்களையும் கேட்டு துரிதமாக நிறைவேற்றி மாகாண சபை தேர்தல்களை வைத்தே தீருவோம் தேசிய மக்கள் சக்தி. அதில் ஆணித்தனமாக இருக்கின்றோம்.
இந்த வருடத்தில் நடக்கும்.
இந்த வருடத்திற்கு இறுதிக்குள் நடக்கக்கூடும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதற்கான குழு ஆய்வு செய்து அனைவரும் இருக்கின்றன. அந்த குழு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி பாராளுமன்றத்தில் சட்டம் மூலமாக நிறைவேற்றப்படும். நாங்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க போறது இல்லை.
ஏனென்றால் ஆதரவாக தான் வாக்களிப்போம். இன்று நாங்கள் பெரும்பான்மையுடன் தான் இருக்கிறோம். ஆனால் என்ன சட்ட மூலத்தை இயற்றும் போதும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் பாராளுமன்றத்தினூடாக இருக்கும். எங்களுக்கு சர்வாதிகாரம் இருக்குது, அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது. எந்த சட்டமூலத்தை கொண்டு வந்து போட்டாலும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் இருந்து கூட நாங்கள் ஜனநாயகத்தை மதிக்கின்றோம். மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்களுடைய தெளிவோடு தான் இந்த சட்டமூலங்களை நிறைவேற்றுவோம். ஜேஆர் ஜெயவர்த்தனா செய்தது போன்று தான் தோன்றித்தனமாக எந்த வகையிலேயும் சட்டத்தை இயற்றப் போறதில்லை. ஒரு சில தோல்வியிட்ட அரசியல்வாதிகள் நாங்கள் கொண்டு வரும் பிரேரணைகளுக்கு சட்டமூலங்களுக்கு ஓடி விழுந்து எமக்கு எதிராக கருத்துக்களை விமர்சித்து தங்களது அரசியல் அதிகாரத்தை தக்க வைக்கத்தான் நினைக்கிறார்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை.
இப்போ தற்போது வரவாக இருக்கின்ற புதிய பயங்கரவாத, அதாவது அரசை பாதுகாக்கும் சட்டம் PSP சட்டம் வரவொன்று தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்தின்படி இந்த சட்டம் ஆபத்தான என்று இப்போ சிவில் அமைப்புகள் எல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டு சொல்லினோம்.
இல்லை, நாங்கள் இன்னும் அந்த சட்டம் மூலம் பூரணமாக வரைவுகள் வரவில்லை. நானும் கூட உண்மையாகவே இந்த சாதியவாதம் பிரிவினைவாதத்துக்கு எதிரான சட்டம் மூலம் சிறந்த முறையில் உருவாக்கப்பட வேண்டும். அரசை பாதுகாப்பதற்கான சட்டம் மூலமாக இல்லை, இது மக்களை எதிர்வரும் சந்ததிகளை பாதுகாப்பதற்கான சட்டம் மூலமாக தான் இருக்கும். இன்று நாங்கள் அந்த சட்ட மூலத்தை அந்த குழுவிடம் ஆய்வு செய்வதற்குத்தான் குழு தயாரித்து தரும். இன்றைக்கு மக்களுடன் கருத்துக்களை கேட்டிருக்கின்றோம். உங்களது கருத்துக்களை நீதி அமைச்சுக்கு அனுப்பி வையுங்கள். அனைத்து மக்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கியதான சட்டம் மூலமாகத்தான் திகழுமே ஒழிய தான் தோன்றித்தனமாக ஜிஆர் செய்தது போன்று நாங்கள் செய்ய போறதில்லை. ஒரு நடவடிக்கை எடுக்கும் போதுதான் அதில் நல்ல கருத்துக்கள் ஒரு வரவை தரும்போது அந்த வரவை மக்களிடம் காட்டுவோம், மக்களிடம் சமர்ப்பிப்போம். மக்கள் அதற்கு கருத்து சொல்லுவார்கள். கருத்து சொல்லித்தான் அதனூடாகத்தான் எமக்கும் தெரிய வரும். இன்றைக்கு அந்த குழு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது, எமக்கும் இன்னும் வரவில்லை. காட்டுங்கள். அந்த பிழைகளை நிவர்த்தி செய்து கொண்டு எதிர்கால சந்ததிகளை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டமூலத்தை இயற்ற வேண்டும். அதற்கான சட்டமூலம் தான் இயற்றுகின்றோம். அது நாங்கள் இல்லை, இந்த மக்கள் குழு படித்த புத்திஜீவிகள் அடங்கிய அந்த எஸ்மினிக்கு இருக்கிற அந்த குழுவால் நியமித்து அதில் ஒரு சில வசனங்கள் பிழைகாக இருந்தது தான் நாங்கள் இன்றைக்கு எமது அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் சிலதுகளை டிலே பண்ணியிருக்கிறோம். மக்கள் விமர்சனம் பெரிய உங்களுக்கு தெரியும், கல்வியில் ஒரு சில பிழை நடந்திருக்கு. ஒரு மிஸ்டேக் எழுத்துக்கே 6ஆம் ஆண்டு பூரணமாக ஏனென்றால் பிரதமர் அதை உத்து பார்த்து கொண்டிருக்கிறார். யாரோ ஒருவர் உள்ளுக்கிலிருந்து தில்லுமுள்ளோ ஏதோ ஒரு பிழை நடந்திருக்கிறது. அப்போ என்ன நடந்திருக்கும்? நாங்கள் உடனே மீள பெற்றிருக்கோம். ஏனென்றால் இதில் ஒரு பிழை என்றால் அனைத்து புத்தகங்களையும் இப்போ மீள பரிசோதிக்கின்றோம். பரிசோதித்து நல்ல ஒரு கல்வி முறையை கொண்டோம். அதே போல் நாங்கள் அந்த கொண்டரும் சட்ட மூலங்களில் ஏதாவது பிழைகள் இருந்தால் நிவர்த்தி செய்து மக்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மக்களை பாதுகாப்பதற்கான சட்டமே ஒழிய அரசாங்கத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் இல்லை. நாங்கள் நினைக்கிறோம் சட்டத்தை விட மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. எவ்வளோ சட்டம் இருந்தது, கடந்த முறை ஜனாதிபதி கோத்தபாயா அடித்து விரட்டினார்கள். அதனால் கூறுகிறோம், இன்று இருக்கும் மக்கள் புதிய யுகம் படைத்தவர்கள். அந்த மக்களுடன் யாரும் விளையாடவில்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தொடர்பாக நீங்கள் வந்து தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சீங்க. இந்த நிலையில் வந்து நேற்றைய பாராளுமன்ற உள்ள தயாசிரி ஜெயசேகரை வந்து அவர் தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். ஆனால் இதை மறுத்து உங்களோட சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற நலிந்த ஜெயதீச இவர்கள் அரசியலுக்காண்டி தான் ஸ்ரீதரன் மீது குற்றம் சாட்டினோம், அவர் அந்த பிரேரணை கையெழுத்து வைக்கலை என்றக்காண்டி தான் குற்றச்சாட்டு முன் வைக்கணும் அந்த மாதிரி சொல்லுவீங்க. இதை நீங்கள் எப்படி
அது அவைகளுக்குள்ள பல முரண்பாடுகள் இருக்கலாம்.
ஸ்ரீதரன் உண்மையில ஆதரிச்சாரா?
அது அவரிடம் தான் கேட்க வேண்டும். ஆதரித்தாரா இல்லையா என்று அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நான் நினைக்கிறேன் அவர்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. அதன் நிமித்தமாக ஒரு வெளிப்பாடு. எம்மை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் ஆதரவு பெற வேண்டிய தேவை எமது அரசாங்கத்துக்கு இல்லை. ஆனால் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இன்றைய அரசாங்கம் எந்த வகையிலுமே தான் தோன்றித்தனமாக செயற்படாதிருக்க முன்னைய அரசாங்கத்துடன் ஒப்பிடும்போது இந்த அரசாங்கம் எவ்வளவோ மேலென்று இந்த நாட்டு மக்கள் உணர்கிறார்கள். அந்த வகையில் அரசியலுக்குள்ள அடிவாடு இருக்கு. அதிகாரம் கதிரை தானே, அந்த கதிரை தான் தேவை எல்லாருக்கும். அந்த கதிரைக்காகத்தான் அடிபடுறார்கள். கதிரையில தோத்தவர்கள் அடிபடுவார்கள். இதுதான் ஜதார்த்தம். ஆனால் எங்களுக்கு இந்த கதிரை தேவையில்லை. மக்களுக்கு எதிர்வரும் சந்ததிக்கு நல்ல ஒரு நாடு கிடைக்கும் என்று தான் நாங்கள் பயணத்தை மேற்கொண்டோம்.
இந்த அமைச்சர்கிட்ட கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் சரியாக சொல்லிக்கார பிள்ளையா சொல்லிக்கான்னு பார்க்குறீங்க?
அது அமைச்சரிடம் கேட்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விமர்சனங்களை நீங்கள் அவரிடமே, அந்த நபர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்வது நன்று.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து?
குற்றச்சாட்டுக்களை நானும் வைக்கலாம். நானும் பலர் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றேன். ஆதாரங்கள் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, ஆய்வு செய்யப்படுகிறது. எதிர்காலத்தில் அதுக்கான பொறுமுறை அந்த குற்றச்சாட்டை அவர் பாராளுமன்றத்தில் நியமித்து அதுக்கான ஆய்வு செய்து நியாயமான முறையில் மாற்றங்களை ஏற்படுத்துவோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், எந்த வகையிலும் அநீதியாக யாருக்கும் தண்டனை கொடுக்கக்கூடாது இருக்கிற மாதிரி. அந்த வகையில் ஆய்வு செய்து அதற்கான திணைக்களங்களுக்கு அறிவித்திருக்கிறோம். ஆய்வு செய்து எதிர்காலத்தில் அதுக்கான சிறந்த முடிவை நாங்கள்
மற்ற ரெண்டா பாராளுமன்ற நீர் நிற்கிறதுன்னு சொல்லி சம்மந்தமாக அது தொடர்பாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
எங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த யுகத்தில் இருக்கிறோம் என்று நாங்கள் அவதானிக்கணும். நானும் இது தொடர்பாக கிரிக்கெட் அறியத்திடம் போய் சென்று கேட்டபோது அவர்கள் ஒரு சிங்கள ஒருவர் என்னிடம் கூறியிருந்தார், நன்றாக தமிழ் தெரியும். அவர் கூறியிருந்தார், இன்று நாங்கள் எந்த யுகத்தில் இருக்கின்றோம், இந்த யுகம் என்பது நீரை வெளியேற்ற முடியாத யுகமா? இன்று நாங்கள் விண்வெளிக்கு போக முடியாது என்று நாங்கள் இன்று கூறினோம், நாங்கள் இப்படிப்பட்ட ஆளா இருக்கிறோம். ஆனால் இதே 200 வருடங்களுக்கு முன்காடி கூறியிருந்தாலே இந்த கருத்தை ஏற்கிறதுக்கு மக்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் இன்று யுகம் மாறிவிட்டது. அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் 4.5 அடி அளவில் உயர்கிறது.
4.5 அடியில் உயர்கிறது. சுற்றுவர நீர்வட்டங்கள் அமைத்து அது கிரிக்கெட் ஸ்டேடியம் மட்டுமில்லை, ஓட்டப்பந்தய கிரவுண்ட் வரப்போகுது, அதே நேரம் ஸ்விம்மிங் பூல் வரப்போகுது, அனைத்து விளையாட்டு திடல்களும் அடங்கிய கிரிக்கெட் ஸ்டேடியம் எதிர்வருங்காலத்தில் ஆசியாவிலேயே நான் நினைக்கிறேன் சிறந்த ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமாக உருவாகும் என்ற திடமான நம்பிக்கை இருக்கிறது. இந்த கிரிக்கெட் ஸ்டேடியங்கள், தொழிற்சாலைகள், பலாலியில் பிஓஇக்கு கொடுத்துருக்கோம் கைத்தொழில் நிலையத்திற்கு. அவ்வாறான தொழிற்சாலைகள் உருவாகும் போது எமது பிரதேசத்தில் விமான நிலையம் தேவை. சர்வதேச விமான நிலையம் மத்த பூசணி உள்ள விமான நிலையம் மாறும். இந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு மச் விளையாடுவதற்கு ஸ்ரீலங்கா யாழ்ப்பாண விமான நிலையத்தில் வந்திறங்க வேண்டிய அப்போது அந்த விமான நிலையமும் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு விமான நிலையமாக மாறும்போது தமிழர்களின் கலாச்சாரம் என்பது மென்மேலும் உயரும். அந்த வகையில் தமிழர்களுடைய கலாச்சாரங்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் அபிவிருத்தியை மேற்கொள்வதில் எமது அரசாங்கம் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு அனுர திசாநாயக்கா அவர்கள் எங்களிடம் வந்து கூறியிருந்தார். சென்ற முறை பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தார், யாழ்ப்பாணம் வந்தவர். இன்று நாங்கள் பலாலியை முன்னேற்ற வேண்டும், பலாலியில் இருக்கும் காணிகளை விடுவிக்க வேண்டும். அதுக்கான பொறிமுறை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாமே படிப்படியாக நடக்கும். நாங்கள் ஒன்று கூறுகிறோம், ஒரு நாளில் எல்லாமே நடந்து விடாது. அதற்கான பயணத்தை மேற்கொள்கின்றோம். முன்னே அரசாங்கத்தை விட இன்றைய அரசாங்கம் சிறந்த மனிதநேயம் கொண்டு சிந்திக்கின்ற அரசாங்கமாக திகழ்கிறது. அதற்காக அனைத்து மக்களும் இதயபூர்வமாக ஆதரவை தாருங்கள் கொடுக்கிறேன். ஆதரவை தாருங்கள் என்றதை விட போன வருடம் இருந்தது, இந்த வருடம் ஆதரவு கூடியிருக்கின்றது. அந்த மக்கள் அனைவரும் சேர்ந்து, இந்த ஊடகவியலாளரும் சேர்ந்து, நாங்கள் ஊடகவியலாளரும் பணிவாக கேட்கின்றோம். உங்களுக்கு திறந்த, உங்களுக்கு இந்த சுற்றாடலில் எல்லா இடமும் போய் வருகிறீர். எங்கே எங்கே இருந்துங்க தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கலாம். அதற்கான சிறிய ஒரு ஆய்வுகளை செய்து தரவுகளை வைத்திருங்கள். உங்களுக்குள் அந்த தரவுகளை கொண்டு புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் எங்களுக்கு நாங்கள் பணிவாக வேண்டுகிறோம். புலம்பெயர் தேசத்தில் இருந்து இங்கே வடமாகாணத்தில் வந்து முதலிடுங்கள். ஏனென்றால் இந்த வடமாகாணம் என்பது மேலும் மேலும் மென்மேலும் உயரப்போகிறது. அதில் எங்களுக்கு ஆசை இருக்கிறது. என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஆசை இருக்கிறது, தமிழர்கள் அதிகளவான புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே வந்து முதலிட வேண்டும், இந்த கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்று. அதற்கு இந்த ஊடகவியலாளர்கள் தான் எங்களுக்கு பூரணமான ஆதரவை பெற்றுத்தாங்கள் என்று இருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு பரந்துவிட்ட ஒரு தொடர்பாடல் இருக்கிறது. இந்த ஊடகவியலாளர்களின் பலத்தை நாங்கள் மென்மேலும் பலப்படுத்துவோம். எங்களுக்கு இந்த தமிழ் பகுதியில் இருக்கும் ஊடகவியலாளர் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரதேசத்துக்கு அதிகளவான இறைச்சிகள் இங்கே வருகிறது, கோழி இறைச்சிகள். கிளிநொச்சி பிரதேசத்தில் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்கு ஆயத்தப்படுத்துங்கள். புலம்பெயர் தேச உறவுகளை கூப்பிடுங்கள். ஒரு 10 பேர் சேர்ந்து, தனியார் இல்லை, 10 பேர் டீமாக சேர்ந்து செய்யுங்க. சேர்ந்து செய்து அதை ப்ரொமோட் பண்ணிக்கல. அதில் கிளிநொச்சி கேம்பஸில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு 10 ரூமை கட்டி கொடுத்து அதிலிருந்து அவர்களுக்கு பார்ட் டைமாக தொழில் கொடுக்கலாம். இன்றைக்கு அதிகளவான யாழ் நகரில் அதிகளவான கடைகளில் சிங்கள இளைஞர்கள் வேலை செய்கிறார்கள். ஏன் எமது இளைஞர்களையும் இன்றைக்கு பழக்கப்படுத்த வேண்டும்? இளைஞர்கள் வேலை செய்வதற்கான, ஏனென்றால் எங்களை படித்துக் கொண்டிருக்கும் வேலையையும் கற்றுக்கொள்வோம். அரசு தொழிலுடைய வேறு தொழிலில் முன்னேறக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று ஏற்படும், அனுபவம் ஏற்படும். அப்போ இந்த இளைஞர்களுக்கு அவ்வாறான அனுபவத்தை பெற்றுக் கொடுங்கள். ஊடகவியலாளர்கள் சிறந்த முறையில் ஊடகங்களை மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் போது மக்கள் மாறுவார் நம்புகிறோம். நாங்கள் கேட்கும் விமர்சனம் தேவைதான். நாங்கள் பிளவிட்டால் சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு இந்த ஊடகவியலாளருக்கு இருக்குது. நான் பிளவிட்டால் சுட்டிக்காட்டுவோம். நான் பிழை என்று உணர்வேனானால் அதை மாற்றிக்கொள்ள எந்த நேரமும் தயாராக இருக்கின்றேன். நாங்கள் இந்த பாராளுமன்ற கதிரைகளுக்காக அடிபடுபவர்கள் இல்லை, அதிகாரத்துக்காக அடிபடுபவர்கள் இல்லை. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எதிர்வருங்காலத்தில் நல்ல உள்ளங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து இந்த அதிகாரத்தையும் அவர்களது ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு இந்த வடமாநிலத்தை முன்னோட்டுவோம்.
குறிப்பாக இப்போ வடமாகாண
எம்மை பொறுத்த வரைக்கும் எமது அரசாங்கத்தில் இந்த வடமாகாணத்தை கொழும்புக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் திடமாக இருக்கின்றோம். அந்த வகையில் எமது பிரதேசத்தில் அதிகளவான தொழிற்சாலைகள், விளையாட்டு மைதானங்கள், அனைத்து அபிவிருத்திகளும் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று சர்வதேச ஸ்டேடியம் யாழ்ப்பாணத்தில் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் விளையாட்டு ஒரு மைதானம் ஒன்று வருகிறது. அனைத்து விளையாட்டு திடல்களும் அடங்கிய மண்டதீவில் வருகிறது. அபிவிருத்தி பணிகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது துரிதமாக. அதே நேரம் ஜனாதிபதி அவர்கள் எமது பிரதேசத்துக்கு வந்து சென்றிருக்கார். அதன் பிறகு நேற்றைய முன்தினம் பரந்தன் இரசாயன ஃபேக்டரி ஆரம்பிப்பான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றிருக்கிறது. 2 வருஷங்களில் அதை பூர்த்தி செய்ய நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட்டும் பிரைவேட்டு ஒன்றிணைச்சு கொண்டு அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் பல பிரதேசங்களில் அபிவிருத்தி நடைபெற வருகிறது. காபர் இயங்குவதற்கான ஆயத்த வேலைகள் ஆரம்பித்திருக்கிறது இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து. எம்மை பொறுத்த வரைக்கும் வடமாகாணம் என்பது கொழும்புக்கு அடுத்தபடியான நகரமாக மாற்றுவதுதான் நமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. அந்த வகையில் நாங்கள் இந்த வடமாகாணத்தை எமது கலாச்சாரத்துடன் கூடியதான அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். எந்த வகையில் விமான நிலையமும் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற விமான நிலையமாக உருவாகும் என்பது உங்களுக்கு ஆணித்தரமாக கூறுகிறோம். இன்று பலர் கூறுகிறார்கள், ஒரு சிலர் கூறுகிறார்கள் விமான நிலையம் வருமா, காபர் வருமா. எங்களுக்கு தெரியும், எங்களது அமைச்சர் அவர்களும் கூறினார், அம்பாந்தோட்டை மாதிரி யாழ்ப்பாணம் பெறக்கூடாது. அதில் நாங்கள் திடசங்கமாக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த தொழிற்சாலைகள் அனைத்தும் வரும்போது எமது பிரதேசத்துக்கு காபர் தேவை. பரந்தன் ரசாயன ஃபேக்டரி.